கண்டிப்பா இந்த விஷயத்த பண்ணது ஸ்னேகா தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா சிவாவோட அம்மா கண்டிப்பா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் நான் மன்னிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது போக நான் வீட்டுக்குள்ள வருவேன், இல்ல அப்படின்னா சிவா என்னை எங்கேயாவது கூட்டு போய் கொஞ்சோண்டி சாப்பாடு போட மாட்டியாடா, போதுண்டா எனக்கு, வாடா அந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிராமாவே அவங்க கட்டி அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்ப வேற வழியே கிடையாது, இவங்களை சமாதானப்படுத்தணும் அப்படின்னா மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம சிந்து தள்ளப்படுறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரியத்த நான் தான் தப்பு பண்ணேன், உங்களுக்கு என்ன நான் மன்னிப்பு கேட்கணும் அவ்வளவுதானே, ஓகே நான் மன்னிப்பு கேட்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா இவங்களோட காலில் விழுந்து அவங்க காலை தொட்டு என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனாலும் அவங்க வந்து மனசு இறங்கல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து சிந்து பண்ண விஷயம் எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது. சோ அது மட்டும்தான் காரணம். கல்யாணத்துல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா எதுவுமே பிடிக்காது. சோ இவங்க மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிட்டு போகும்போது டக்குன்னு வந்து அவங்க பெரியம்மா தடுக்கிறாங்க. தடுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் பண்ணாத, அவ தான் மன்னிப்பு கேட்டுட்டால, அதுக்கப்புறம் நீ எதற்காக அடிக்க போற அப்படின்னு சொல்லி அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை இதோட முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனையை வந்து முடிக்க வைக்கிறாங்க. அண்ட் சிந்து கிட்ட போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிந்து நீ இப்படி செய்வ அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போக சிந்து மனசு அப்படியே நொந்துருது. என்னடா அது நம்ம பண்ணாத தப்புக்கு எல்லாரும் நம்மளே கடிச்சு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நொந்து போயிருக்கிறாங்க. அண்ட் அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணா இந்த பக்கம் பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. சஞ்சய் அனுப்பின ஆள் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, எப்படினாலும் ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும், நீங்க எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ ஆறுமுகத்துக்கும் பைரவிக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல. பைரவி வேற நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. அப்போ சரியான நேரத்துக்கு சஞ்சய் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, பைரவி நான் வேணா உன்னை கூட்டு போறேன், ஆறுமுகம் நீங்க உங்க காரை ஷெட்ல போட்டு சர்வீஸ் பண்ணிருங்களேன், ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் இன்னைக்கு போய் நான் அவங்கள வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சஞ்சய் என்ன பண்றான் அப்படின்னா, பைரவியை பஸ் ஸ்டாண்டு கூட்டு போக அவன் கார் எடுத்துட்டு போயிடுறான். அண்ட் அவன் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆறுமுகத்தோட மெக்கானிக் வர்றாரு. அவர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, வண்டியில அப்படி ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல, லைட்டா இன்ஜின் கேபிள் லூசா இருந்தது, அதை நான் சரி பண்ணிட்டே சரியா போயிருச்சு, நீங்க தாராளமா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல ஆறுமுகத்துக்கு அப்படியே பயமாயிருச்சு. என்னடா அது சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாரு, வண்டி ஸ்டார்ட் ஆயிருது. அட பாவி டே சஞ்சய், நீ என்கிட்டயே வம்புழுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரினே வர்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்ப இப்போ ஆறுமுகத்துக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, டைமை பாக்குறாரு. அண்ட் இதுக்கிடையில சஞ்சய் வந்து இன்னொரு பிளான் போடுறான். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால் பண்ணி வந்து பஸ் போயிருச்சு, பஸ்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட்டு போறதுக்கான பிளானை போட்டுட்டான். அப்பதான் இவர் யோசிக்கிறாரு, ரைட்டு நம்ம இப்ப விரட்டணும், இன்னும் கரெக்டா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல அவனை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுமுகம் காரை எடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு விரட்டி. சோ அவனோட கனவுல மண்ணள்ளி போட போறாரு. அதாவது இவங்களை கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான் இல்லையா சஞ்சய் பைரவிய. சோ அதை வந்து இந்த இடத்துல முடிச்சு வைக்க போறாரு. காருக்கு முன்னாடி போய் இசமா கெத்தா நின்னு வா நம்ம போகலாம், கார் ரெடி ஆயிருச்சு பைரவி அப்படின்னு சொல்லி பைரவியை கூப்பிட்டு கார்ல போக போறாரு. அதுதான் நடக்க போகுது. சோ சஞ்சய்க்கு இந்த முறை ஆப்பு தாங்க நடக்க போகுது. அண்ட் இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா சிந்து வந்து ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்காங்க. சிவாவும் அவர்கிட்ட வந்து சொல்லாம போயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இன்னும் வேதனையா இருக்கு. அப்ப சிவாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன சிவா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ ஏற்கனவே நிறையா தப்பு பண்ணியிருக்க, அதெல்லாம் மறந்து நான் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இதுக்கு மேலேயும் நீ தப்பு பண்ணாத, என்னை காயப்படுத்தாத, அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ சிந்து வந்து மனசு உடஞ்சு நிற்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.